ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சண்டே ஃப்ரெண்ட்ஸ். சண்டே வந்து எங்களுக்கு எப்படி போணுச்சு அப்படிங்கிறத அந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ம லைக் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க, மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்படியே வந்து கூட வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறங்க ஃப்ரெண்ட்ஸ், மணி வந்து இன்றைக்கி ஆ ஒம்பது மணி ஆகிடுச்சி. ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒம்பது மணி ஆகிட்டு வந்து கா ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாலே கொஞ்சம் வந்து மத மதன்னு தூக்கம், தூங்கிடுவோம். காலைல எழுந்திரிக்கவே லேட்டாகும். அதே மாதிரி தான் இன்றைக்கி எங்களுக்கும் அப்படி தான் போச்சு. லேட்டாகிடுச்சி. எழுந்திரிக்கவே மணி வந்து ஏழே முக்கால் ஆகிடுச்சி. எப்போதும் ஆறு மணிக்கு எழுந்திரிப்போம், ஏழு மணி ஆகிடுச்சி. எழுந்திரிச்சி பார்த்தா மழை வந்து லைட்டாக தூறிக்கிட்டு இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி தூறிக்கிட்டு இருக்குது. பசங்களுக்கு இன்னையோட லீவு வேறு முடியுது. நாளையிலேருந்து வேறு ரொம்ப வேலை அதிகமாக ஆயிரும். இங்கே பாருங்கள், இது எல்லாமே நேற்று துவைச்ச துணி சரியாக காயாமல் இருக்கனால இங்கேயே போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம வீட்டில் வந்து மீன் குழம்பு தான் இன்றைக்கி. மீன் வந்து காலையிலே வாங்கியாச்சு. இப்போ வந்து பாய் வந்து நம்ம எல்லாத்தையும் சுருட்டி வச்சுருவோம். இங்கே பாருங்கள், டீ வந்து காலையிலேயே போட்டு குடிச்சிட்டேன் ஏஞ்சதுமே. ஆனால் வந்து பாயெல்லாம் சுருட்டாமல் அப்படியே இருந்துச்சு. பாப்பா தூங்கிட்டு இருந்ததுனால நம்ம வந்து அதை எல்லாத்தையுமே நம்ம சுருட்டி வைக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து நைட்டு சாப்பிட்டது போனது, இங்கே வந்து சிங்குன்னு ஒன்றும் கிடையாது. நம்ம வந்து ஒரு பாத்திரத்தை வந்து ஒரு அன்னக்குடியில் தான் அள்ளி வச்சுப்போம். இந்த ரெண்டு பாத்திரமும் வந்து கழுவுனது, அதை எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து இந்த பாத்திரத்தை எடுத்து கழுவ எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காலைல மீன் வாங்கினேன் இல்லையா, அதை வந்து அம்மா வந்து எனக்கு க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. எங்கள் வீட்டுக்காரவங்க வந்து நைட் டியூட்டி போனதுனால எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேரும் தான் எங்கள் வீட்டுக்கு தூங்க வந்தாங்க நைட்டு. அதனால அம்மா வந்து வீட்டில் இங்கே இருக்காங்க. இதை வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு அவங்க வீட்டுக்கு அவங்க போயிடுவாங்க. மழை வந்து லைட்டாக தூறிக்கிட்டு இருக்குது. வானம் வந்து மழை பெய்கிற மாதிரியே தான் இருக்குது. அதனாலே வந்து கொல்லையெல்லாம் கூட்டாமலே இருந்துச்சு. சரி ஞாயிற்றுக்கிழமை கூட்டிடலான்னு தான் பார்த்தேன். ஆனால் வந்து தூறிட்டே இருக்குது. அதில் வந்து நம்மளால் கூட்ட முடியாது அப்படிங்கிறனால நான் வந்து அதை கூட்ட வந்து கூட்டலை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாத்திரத்தில் எல்லாத்தையுமே நான் ரெடியாக அள்ளி வச்சுருந்தேன் கழுவுறதுக்காக. அது எல்லாத்தையும் நம்ம கழுவணும் இல்லையா, அதனால் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதுக்குள்ளே அம்மா வந்து எனக்கு வாங்கின மீனை வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வந்து கொடுத்துட்டாங்க. நானும் ஒரே மீன் தான், நானும் எங்கள் அம்மா ஒரே மீன் தான் வாங்கினோம். அதோடு வந்து எங்கள் பாப்பா ரெண்டு பேருமே வந்து எங்கள் அப்பா கூட பேசிட்டு விளாண்டுட்டு இருந்துச்சு. நான் எல்லாத்தையும் வந்து கூட்டிட்டு குப்பையெல்லாம் அள்ளி போட்டதுக்கப்புறம் பாத்திரம் ரெண்டு பாத்திரம் ரெண்டு அண்ணன் வீட்டில் இருக்க பாத்திரத்தையும் கழுவணும் அப்படின்னால கழுவுறதுக்கு எடுத்துகிட்டு போயிட்டேன். இந்த மீன் வந்து அம்மா வாங்கின மீன், அம்மா வீட்டுக்கு வாங்கின மீன் இது. அதை வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இங்கேயே க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டால் வீட்டில் போய் சமைச்சிப்பாங்க அப்படிங்கிறனால அவங்க வந்து இங்கே வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் அதுக்குள்ளே பாத்திரத்தை எல்லாத்தையும் கழுவிட்டு எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் டீ போட்டு கொடுத்தேன். மேக்ஸிமம் வந்து வயல் வேலை நான் பல வாட்டி சொல்லியிருக்கேன், வயல் வேலை செய்கிறவங்க மேக்ஸிமம் வந்து நிறைய டீ குடிப்பாங்க அப்படின்னு. இந்த வேலைலாம் செய்யும்போது மணி கரெக்டாக வந்து ஒம்பது ஒம்பதே முக்கால்னு நினைக்கிறேன். அந்த டைமுக்கு வந்து டீ போட்டு எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அப்பாவுக்கும் கொடுத்துட்டு பார்த்தேன். அப்படி என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா என் பாப்பா வந்து உட்காந்துட்டு ரெண்டு பேரும் படிச்சுட்டு இருந்தாங்க. வேறு வழி இல்லை. நான் அப்பப்போ என்ன பண்ணுவேன் அப்படின்னா பாப்பா வந்து உட்கார வச்சுட்டு ஏதாவது புக்கு எடுத்து கொடுத்தேன்னா அவங்க ரெண்டு பேரும் படிச்சுட்டு இருப்பாங்க.
அது போல் தான் வந்து பக்கத்து வீட்டு பையனும் வந்திருந்தாங்களா, அதனால் மூணு பேரும் உட்காந்து படிச்சுட்டு இருந்தாங்க. நமக்கு வந்து துணி துவைக்க கொஞ்சம் துணி இருக்குது, அதை வந்து நம்ம துவைக்கணும். பாருங்கள், நான் கழுவுன பாத்திரம் இந்த இருக்கு பாருங்கள். பாத்திரம் வந்து நான் ரெகுலராக கழுவி கொண்டு வந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மழை டைமுங்கனால வீட்டில் வந்து கொடி வந்து கண்டிப்பாக நமக்கு தேவை. ஏதாவது கொடி ஒன்று கட்டி வச்சுருந்தோம் அப்படின்னா துணி துவைச்சி வெளியில் தண்ணி வடிய வச்சுட்டு அதுக்கப்புறம் தூக்கி உள்ளே போட்டு வைப்போம். அதனால் வந்து எங்கள் அப்பா கிட்ட வந்து கொடியை கட்ட சொல்லியிருந்தேன். அதை வந்து எங்கள் அப்பா எங்கள் அம்மாவும் சேர்ந்து கட்டிகிட்டு இருந்தாங்க. இது மேக்ஸிமம் வந்து சின்ன வீடு தான். இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் துணி கீழே கிடந்தாலே வந்து என்னமோ கண்ணாமண்ணான்னு அசிங்கமாக கிடக்க மாதிரி இருக்கும். வேறு வழி இல்லைங்க, அப்படி தான் ஓடிட்டு இருக்குது. அதை கட்டி முடிச்சதுக்கப்புறமா வந்து நான் வந்து காலையில் பத்து மணி இருக்கும் இட்லி ஊற்றும் போது. இட்லி ஊற்றி வச்சுட்டு நேற்று வாங்கின மாவு கொஞ்சம் இருந்துச்சு, அதை ஊற்றி இட்லி வச்சுட்டு அப்புறம் வந்து சும்மா பொட்டுக்கடலை தக்காளியெல்லாம் போட்டு பொட்டுக்கடலை சட்னி மாதிரி கட் பண்ணி அதை தான் ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சிட்டு இருந்தேன். சண்டே வந்து அப்படி தான் போச்சு. யாருமே இருக்க மாட்டாங்க. மாமா வந்து மேக்ஸிமம் வேலைக்கு போயிட்டாங்கனாலே எனக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும் ரெண்டு பிள்ளைங்கள வச்சுட்டு வேலை செய்கிறது. ஆனால் இன்றைக்கி எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் இருந்ததுனால கொஞ்சம் ஈஸியாக வந்து முடிஞ்சிட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்க சமைக்கவே பத்து மணிக்கு மேலே தான் போனாங்க. அதுக்குள்ளே வந்து நான் இட்லி வந்து நான் ஊற்றி ஒரு கொஞ்சமாக தான் இருந்துச்சு, அதை ஊற்றி என்ன செஞ்சிட்டேன் அப்படின்னா எங்கள் நான் எங்கள் அம்மா ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டோம். பாப்பாவுக்கு வந்து கொஞ்சமாக வந்து இட்லி ஊட்டி விட்டோம். அதோட வந்து காலை சாப்பாடு வந்து நமக்கு வந்து முடிஞ்சிடுச்சு. ஞாயிற்றுக்கிழமை காலையில் இட்லி மட்டும்தான் நம்ம சாப்பாடு காலையில் இருந்துச்சு. அதை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தா குழம்பு வைக்கணும் மதியத்துக்கு, அப்புறம் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நான் வந்து குழம்பு வைக்க ரெடி ஆகிட்டேன். குழம்பு பார்த்திங்கன்னா பாருங்கள், குழம்பு வைக்கிறப்பெல்லாம் வீடியோவே எடுக்க முடியல. இது சமைக்கும் போதே வந்து பாப்பாட்ட செல்லை கொடுத்துட்டு தான் நான் சமைச்சிட்டு இருந்தேன். அவங்க கொஞ்ச நேரம் செல்லு பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போல்லாம் அம்மா அப்பா ரெண்டு பேருமே வீட்டுக்கு போயிட்டாங்க. அதை சமைச்சிட்டு அப்புறம் செல்லை வாங்கி இதெல்லாம் வீடியோ எடுக்கிறப்ப இந்த ரசம் வந்து கரெக்டாக ஒரு மணிக்குனா எல்லா வேலையும் முடிஞ்சிட்டு ஒரு மணிக்கு புளி ஊற வச்சேன். அதுக்குள்ளே பாப்பா எழுஞ்சிட்டாங்க. பாப்பா வந்து அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கள நான் சமாதானப்படுத்தி தூங்க வச்சுட்டு ரசம் வைக்கிறப்ப டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மணி ரெண்டு. அதுக்கப்புறம் மாமா வந்து சாப்பிட வந்துட்டாங்க வீட்டுக்கு, டியூட்டி முடிச்சுட்டு. அதுக்கப்புறம் நானும் மாமா எல்லோரும் எல்லாம் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டதுக்கப்புறமா இருந்த பாத்திரம் எல்லாத்தையுமே நான் வந்து தண்ணி வந்துட்டு இருந்துச்சு, அதனால் கழுவ வந்து வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அது கழுவி முடிச்சதுக்கப்புறமா நான் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த துணியெல்லாம் துவைக்க வேண்டிய துணியெல்லாம் எல்லாத்தையும் துவைக்க வச்சு காய போட்டுட்டு வாசல் எல்லாத்தையுமே கூட்டிட்டேன். இந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே மாமா சாப்பிட்டுட்டு அவங்க நைட் டியூட்டி போனதுனால அவங்க சரியான தூக்கம் இல்லை போல், அதனால் அவங்க படுத்து தூங்கிட்டாங்க. அவங்க தூங்குனதுக்கப்புறமா எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நான் வந்து ஈவினிங் பக்கம் வீட்டில் மா பாப்பாவுக்கு வந்து நாளைக்கு ஸ்கூலுங்கிறனால அவங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் அப்புறம் வந்து வீட்டில் சமைக்க காய்கறி அதெல்லாம் வாங்கணுங்கிறனால சீர்காழி கிளம்பி போயிருந்தோம். போயிட்டு அங்கே டீ காஃபிலாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பாப்பா சின்ன பிள்ளைக்கு ஜுரமாக இருக்குது, அதனால் ஒரு கோவிலுக்கு கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோவிலுக்கும் போய் பாப்பாவுக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து சண்டே போச்சு. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்குமே ரொம்ப பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.